بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய நமது எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, உறவினர்களே, ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகளே, எல்லா மக்களுமே அல்ஹம்துலில்லாஹ் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு நம்முடைய நிகழ்ச்சிக்கு நிறைய ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இது முழுமையாக சாத்தியமானது அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் மட்டும்தான். காலமெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீனை புகழ்ந்து அவர் நற்கொடைகளுக்கு நன்றி செலுத்துகிற மக்களாக நாம் இருக்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய அலிஃப் கம்யூனிகேஷன் நடத்தக்கூடிய இந்த ரமலானுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் முதல் 20 நாள் இஸ்லாமும் இன்றைய குடும்பம் என்கிற ஒரு தலைப்புல குடும்பம் சார்ந்த சில முக்கிய தகவல்களை நமக்கு மத்தியில பரிமாறிக்கொண்டோம். அதை சரியான முறையில இஸ்லாமிய கண்ணோட்டத்தோடு அதை நாம் செயல்படுத்தினால் ஒவ்வொரு குடும்பத்திலும் சொர்க்கத்தை அல்லாஹ் சொர்க்கமான குடும்பமாக, சொர்க்கத்துக்கு தகுதியான குடும்பமாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி கொடுப்பான். இரண்டாவது, கடைசி 10 நாள் மறுமையை நோக்கி ஒரு தொடர் பயணம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நம்ம பேசியிருந்தோம் அல்லாஹ்வுடைய கிருபையினால. அதனுடைய கடைசி தலைப்பாக சொர்க்கம், அதனுடைய சுகபோகமான வாழ்க்கையை குறித்து இன்ஷா அல்லாஹ் இன்றோடு பேசி இந்த தொடர் இன்றோடு முடிவடைய இருக்கிறது. நாளை இந்த ரமலான் நம்மை எந்த அளவுக்கு பக்குவப்படுத்தியிருக்குங்கிற ஒரு சின்ன மெசேஜோட நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த சஹருடைய நிகழ்ச்சியை முடிக்கலாம். அதாவது வீடியோ கவரேஜ் இருக்கக்கூடிய சகோதரர் கூட கேட்டார், என்னங்க இன்னைக்கு நல்லா ஒரு கிராண்டா வந்திருக்கிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு சொர்க்கத்தை பத்தி பேச போறோம் இல்லையா? உலகத்துல சாதாரணமான ஆடைகள் அணிந்தாலே மக்களுக்கு பார்க்க பெருசாகவே தெரியுது. ஒரு சின்ன கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரெஸ் போட்டோம்னா அது பிரம்மாண்டமா சொல்றோம். ஆனா நாளைய மறுமையினுடைய நாள்ல சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தருகிற அந்த ஆடை, அந்த உணவுகள் எல்லாம், அந்த சுகபோகமான வாழ்க்கையை நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா சுபஹானல்லாஹ் ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். வாங்க நம்ம நேரடியா தலைப்புக்குள்ள போயிடலாம். அதாவது இறைவனுடைய அன்பளிப்பும் இறைவனுடைய அந்த சொர்க்கம் அது எந்த அளவுக்கு நமக்கு எவ்வளவு பெரிய அற்புதங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா நமக்கு சொல்லி காட்டுகிறான். 83வது அத்தியாயம் 28 முதல் 28 2 வரை, அதாவது 83ல 22 முதல் 28 வரை. இன்னல் அபுரார லஃபீ நயீம், அதாவது நல்லவர்கள், இறை விசுவாசம் கொண்டவர்கள் அந்த சுகபோகமான சொர்க்கத்திலே இருப்பார்கள். அலல் அராஇகி யன்துரூன், சாய்ந்த சிம்மாசனங்கள் அமர்ந்து அவர்கள் சொர்க்கத்து காட்சிகளை அப்படியே வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். தாரிஃபு ஃபீ உஜூஹிம் நதரத்துன் நயீம், அந்த செழிப்பான ஒரு முகத்துல பார்க்கும்போது ஒரு செழிப்பு தெரியுமா?
அதாவது யுஸ்கான மின் ரஹீக்கில் மக்தூம், சீல் உடைக்கப்படாத ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பானம் அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஹிதாமுஹு மிஸ்குன், அந்த அதோடைய சீலே கஸ்தூரி வாடையாகத்தான் இருக்குமாம். வஃபீ ذلك ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன், இறை விசுவாசிகளுக்கு மட்டுமே இப்படிப்பட்ட அற்புதங்களை நாம் செய்வோம். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொர்க்கவாசிகளை பத்தி பேசும்போது, ஏன்னா இந்த உலகத்துல தான் கெட்ட எண்ணங்கள், அடுத்தவனை அழிக்கணும், அடுத்தவனை இல்லாம ஆக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்கும். ஆனா சொர்க்கத்துல போனோம்னா எந்த கெட்ட எண்ணத்துக்கும் வாய்ப்பே கிடையாது. 15வது அத்தியாயத்தின் 47 48வது வசனம், وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ மின் கில்லின், அதாவது இஹ்வானன் அலா சுருரின் முத்தகாபிலின லா யமஸ்ஸுஹும் ஃபீஹா நஸபுன் வமா ஹும் மின்ஹா பி முஹ்ரிஜீன். என்ன அல்லாஹ் சொல்றான், எல்லாருடைய உள்ளத்தில இருந்து குரோதம், பகைமை, வெறுப்பு எல்லாத்தையும் அல்லாஹ் தூக்கி எறிஞ்சிருவானா. எல்லாருமே சகோதரர்களாக நண்பர்களாக அவங்க இருப்பாங்களாம். அவங்களுக்கு எந்த சிரமமும் கஷ்டமும் ஏற்படாது, நரகத்தை விட்டு அவர்கள் வெளியேறவும் மாட்டார்கள். இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சுபிட்சமான அந்த சொர்க்கத்தை குறித்து பேசுகிறான். அதனாலதாங்க அன்றைக்கு வாழ்ந்த சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா, என்ன தியாகத்தை வேண்டுமானாலும் செய்கிறோம். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, சுபஹானல்லாஹ், சகோதரிகளை தாய்மார்கள் இந்த பயானை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, முதல் முதலாக அல்லாஹ்வுக்காக உயிர் கொடுத்தது யாரு? சுமையா ரலியல்லாஹு அன்ஹா தானே. அவங்க அந்த உயிர் கொடுக்கிறதுக்கு என்ன ஒரு காரணம்? அதாவது அவங்கள பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இஸ்பிரு யா ஆல யாசிர், யாசிர் குடும்பமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இன்ன மவ்இதக்கும் அல் ஜன்னா, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் நிச்சயமாக உண்டு என்று சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் அவ்வளவு கஷ்டங்கள் பட்டாங்க, பொருளாதாரத்தை இழந்தார்கள், உயிரை கொடுத்தார்கள், பிள்ளைகளை அல்லாஹுக்காக ஒப்படைத்தார்கள். அந்த ஒரு காரணம் எதுக்கு? இந்த சொர்க்கத்தை அடைவதற்காகத்தான். சொர்க்கத்துடைய சுகபோகமான அந்த ஹதீஸ்களையும் ஆயத்துகளையும் சுபஹானல்லாஹ் குர்ஆன்ல பக்கம் பக்கமா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். முஸ்லிமுடைய 748வது ஹதீஸ்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இன்னி உரீத்துல் ஜன்னா, நான் சொர்க்கத்தை பார்த்தேன், ஃபதனாவல்து மின்ஹா உன்கூதா, ஒரு கனியை, சொர்க்கத்துல ஒரு கனியை பார்த்தேன், அந்த கனியை நான் எடுத்திருந்தால், லவ் அகத்துஹு, அதை நான் எடுத்திருந்தால், ல அகல்து மின்ஹு மா பக்கியத்தி துன்யா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சாப்பிட்டு மின்னும் அந்த பழம் மீதமாகவே இருக்கும். சொர்க்கத்துடைய சின்ன கனி ஒட்டுமொத்த உலக மக்களும் சாப்பிடுகிற அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குமா? இன்னும் ஹதீஸை கேளுங்கள், சுபஹானல்லாஹ். இன்ன அதாவது அவ்வளவு சுமரத்தின் எதுகுலுனல் ஜன்னா, முதல் டீம் சொர்க்கத்துல இவங்க தான் ஃபர்ஸ்ட் டீம், சொர்க்கத்துக்குள்ள போற முதல் டீம் எப்படி இருக்குமா? அலா சூரத்தில் கமரி லைலத்தில் பத்ர், பௌர்ணமி நிலவை போல பிரகாச முகத்தோடு சுபஹானல்லாஹ், எனக்காக நீ வாழ்ந்த அடியான், எனக்காகவே நீ உன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட, உனக்கு ஒரு பாவம் செய்ய பிடிக்கும், ஆனா இதனால சொர்க்கத்தை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உன்னை நீயே சீர்படுத்தி கொண்டாய் அடியானே என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறை விசுவாசம் கொண்டவர்களுக்கு முதல் முதலா சொர்க்கம் போகும்போது முழு நிலவை பிரகாச நிலவை போல அல்லாஹ் ஆக்கிடுவானா. சும்மல்லதீன யலூனஹும் அலா அஷத்தி கௌகபின் துர்ரியுன் ஃபி ஸமாஇ அலாஅத், அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா வானில் பிரகாசிக்கிற நட்சத்திரங்களை போல அல்லாஹ் சில முகங்களை ஆக்கி அடுத்த கட்ட மக்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்புவானா. இப்படி சொர்க்கத்துக்கு போகும்போதே ஒரு பிரகாசத்தோடையும் ஒரு மினுமினுப்போடையும் ஒரு பெரிய அந்தஸ்தோடையும் அல்லாஹ் அனுப்புவானாம். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, லா யபூலூன, இன்னைக்கு தான் சிறுநீர் கழிக்கணும், பாத்ரூம் போகணும், டாய்லெட், நாத்தம் எல்லாமே இருக்குது. ஆனா சொர்க்கவாசிகளுக்கு அவங்க சிறுநீர் கழிக்க மாட்டாங்க. வல யத்தகவ்விதூன, மலஜலம் கழிக்க மாட்டார்கள். வல யத்ஃபுலூன, எச்சி துப்ப மாட்டாங்க. இன்னைக்கு எங்க போனாலும் எச்சியை துப்பி ரோட்டை நாசப்படுத்துறான். ஆனா சொர்க்கவாசிகளை பொறுத்தவரைக்கும் எச்சிலே அவங்களுக்கு வராது. வல யத்த மஹிதூன, என்னது இன்னைக்கு சளி ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்குது. கொஞ்சம் கோல்ட் ஆகி போச்சுன்னா இரும்பி இரும்பி சளியை துப்பிக்கிட்டே இருப்பான். ஆனா சொர்க்கவாசிகளுக்கு இந்த சளிங்கிற ப்ராப்ளமே இருக்காது. அது மட்டுமா, அம்ஷாத்துஹுமு தஹபு, அந்த சொர்க்கவாசிகள் பயன்படுத்துற சீப்பு எப்படி இருக்குமா, அப்படியே வெள்ளியாலையும் தங்கத்தினாலையும் இருக்குமா. வ ரஷ்ஹுமுல் மிஸ்கு, அவங்களுடைய சொர்க்கவாசிகளுக்கு வியர்வை வரும். இன்னைக்கு மனுஷனுடைய உடம்புல வர மாதிரி துர்நாற்றம் உள்ள வியர்வை அல்ல, அப்படியே கஸ்தூரி வாடை மணக்குகிற மாதிரியான வியர்வை அப்படியே கொட்டுமாம். வ மஹாமிசுஹுமுல் உல்வா, அவர்களுடைய அறையிலே சென்ட் மனம், அதாவது கஸ்தூரி வாடையின் மனம் வீசிக்கொண்டே இருக்குமாம். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, அஸ்வாஜுஹுமுல் ஹூருல் ஈன், அந்த சொர்க்கவாசிகளுக்கு ஹூருல் ஈன் என்கிற பெண்களை அல்லாஹ் தருவான். ஆண்களை முகத்தை பாருங்க, அப்படியே சிரிப்பு அப்படியே அப்படியே குதூகலிக்கிறாங்க இந்த மேட்டரை சொல்லும் போது. பெண்களுக்கும் அதே மாதிரி ஹூர்லின் ஆண்களும் உண்டு, கவலைப்படாதீங்க. அடுத்து அவங்கள பத்தி நம்ம டீட்டெயிலா பின்னாடி பார்க்கலாம். அலா ஹல்கி ரஜுலின் வாஹிதின், ஒரே மனிதருடைய தோற்றத்தில் எல்லா சொர்க்கவாசிகளும் இருப்பார்கள். யார் அவங்க? அலா சூரத்தி அபிஹிம், எல்லாருடைய வாப்பாவான ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தோற்றத்தில் எல்லாருமே அல்லாஹ்வுடைய கிருபையினால இருப்பாங்களாம். இன்னும் சித்தூன ஜிராஅன் ஃபிஸ் சமாஇ, அவங்க வந்து 60 ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா 60 முழம் அளவுக்கு நல்ல நீளமான தேகம் கொண்ட மக்களாக இருப்பாங்க. அதோட முடிஞ்சுதா? ஆனியத்தும் ஃபீஹா தஹபு, அந்த சொர்க்கவாசிகள் பயன்படுத்துற பாத்திரங்கள் எல்லாம் கோல்டுல இருக்குமா. வலிகுல்லி வாஹி மின்ஹும் ஜௌஜதானி, ஒவ்வொரு நபருக்கும் 2 மனைவிகள் இருக்குமா. இங்க இல்லைங்க, இங்க சண்டை போடணும், அதாவது சண்டை போட்டு நினைச்சுக்காதீங்க. சொர்க்கத்தில் அல்லாஹ் தருவானா. யரல் முஹு சூக்குஹுமா மின் வராஇ லஹ்மி மின் ஹுஸ்னின், அந்த மக்கள் என்ன பண்ண பார்த்து கொள்ளும் போதெல்லாம் ஒரு புது பொலிவையும் புது அழகையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்துவானா. உலகத்துல மனைவியை பார்க்கும்போது அல்லது மனைவி கணவனை பார்க்கும்போதோ என்னங்க ஒரு அன்பு ஈர்ப்பு ஏற்படணும். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? கணவனை பார்த்தா மனைவி கோவப்படுறது, மனைவி பார்த்தா கணவர் கோவப்படுறது. ஆனா சொர்க்கத்துல அப்படி கிடையாது. மனைவியை பார்க்கும்போது அப்படி இன்முகத்தோடு வரவேற்பார், மனைவி அப்படியே வரவேற்பாங்களாம். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, லஹ்திலா லா இஹ்திலாஃப் பைனஹும், கருத்து வேறுபாடே இருக்காது அந்த கணவன் மனைவிக்குள்ள சொர்க்கத்துல. என்ன எல்லாருமே ஒத்த கருத்துடையவங்களாக இருப்பாங்க. இன்னைக்கு கணவன் மனைவி ஏன் பிரிறாங்கன்னா கருத்து வேறுபாடு. லா தபாகுது குலூபுஹும் கல்ப ரஜுலின் வாஹிதின், அந்த நேரத்துல அவங்களுக்கு கோபம் வராது, ஒரே உள்ளம் கொண்ட மக்களாக இவங்க எல்லாம் இருப்பாங்க. சுபஹானல்லாஹ். இந்த ஒரு ஹதீஸ் போதாதா? வாழ்க்கையில எல்லா தவறையும் விட்டு விட்டு இறைவா இதோ நான் உனக்காக வாழ்வேன், ஈமானி அந்தஸ்தோடு இருப்பேன், இப்படிப்பட்ட சொர்க்கத்துக்கான எவ்வளவு அச்சீவ்மெண்ட் செய்யணும். உலகத்துல ஒரு பெரிய ஒரு எம்எல்ஏ ஆகணும், பெரிய எம்பி ஆகணும், பெரிய அரசியல்வாதி ஆகணும், பெரிய சொத்துக்காரன் ஆகணும், பெரிய பதவி வரணும், கலெக்டர் ஆகணும், அது ஆகணும், எல்லாமே ஆசைகள் நமக்கு இருக்குது. அதுக்காக பயணிச்சு போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த விதமான மனமும் ஆசை கொள்ளாத அளவிற்கான பிரமாண்ட பிரமாண்ட சொர்க்கத்தை இதோ சாதாரண பயன்படுத்துற சீப்பை கூட தங்கத்துல நான் தரேன்யா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த சொர்க்கத்துக்காக நம்மை பாடுபடுத்த வேண்டாமா? நம்மை ஆட்படுத்த வேண்டாமா? யோசித்து பாருங்கள்.
இந்த ஹதீஸ்களை எல்லாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரினுடைய 3245, 3327, முஸ்லிமுடைய 2834வது ஹதீஸாக நீங்க பார்க்கலாம். இன்னொரு ஹதீஸை கேளுங்களேன், ரொம்ப அப்படியே ஆச்சரியப்படுவீங்க. சால மூசா அலைஹிஸ்ஸலாம் மா அதுனல் அஹ்லுல் ஜன்னதி மன்சிலத்தன். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம், சொர்க்கத்திலேயே ரொம்ப ரொம்ப தாழ்வு, ஃபைனல், இவர் தான் ரொம்ப கடைசியான அந்தஸ்தை பெற்றவர் அப்படின்னா அவர் என்ன, யார் யா அல்லாஹ் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம். அப்போ அவருக்கு சொல்லப்பட்டுச்சான், என்னது, ஒருத்தர் அல்லாஹ் சொர்க்கத்துக்குள்ள கொண்டு வந்து தரலா யகுன லக மிஸ்லு முல்கு மலிக்கின் மின் முலுக்கி துனியா, உலகத்தையே ஆண்ட ஒரு அரசன், உலகத்தையே டோட்டலா ஆண்ட அரசன், அந்த அரசனுடைய ஆட்சி அதிகாரம் முழுசும் உனக்கு இந்த சொர்க்கத்துல கொடுக்கப்படுது அப்படின்னு அந்த அந்த தாழ்வான அந்தஸ்து கொண்ட அடியானுக்கு சொர்க்கத்துல சொல்லப்படுமா? ஃபயக்குல் ரலீத்து ரப்பி, நான் பொருந்திக்கிறேன், அது எனக்கு போதும். ஃபயக்குல் லக, அல்லாஹ் சொல்லுவானா, அதாவது மிஸ்லு மிஸ்லுஹு வ மிஸ்லுஹு வ மிஸ்லுஹு வ மிஸ்லுஹு, 4 முறை அல்லாஹ் சொல்லுவான். ஒரு முறை உலகம் அளவுக்கு ஆட்சி, இன்னொரு உலகம் ஆட்சி, இன்னொரு உலகம், இன்னும் அப்படி 5 உலகத்தும் அந்த உலகத்துடைய ஆட்சியும் கொடுக்கப்பட்டா உலகமே உனக்கு இருக்குன்னா எவ்வளவு பெருசுங்க, யோசிச்சு பாருங்களேன். அது மாதிரி 5 உலகம் இருக்குதுன்னா அந்த அளவுக்கு நான் உனக்கு தரேன். ரலியத் ரப்பி, 5வது முறையாக அஞ்சு உலகத்தை நான் உனக்கு தரேன்னு சொல்லும்போது அந்த அடியான் சந்தோஷப்பட்டு கொடுவானா? ஃபயக்குலு ஹாதால், இது அனைத்தும் உனக்கு தான். வ அஷரத் அம்சாலிஹி, 10 தடவை உனக்கு தான், 10 உலகம் அதில் உள்ள எல்லாமே உனக்குன்னு சொன்னா எப்படிப்பா இருக்கும்? யோசிச்சு பாருங்களேன். சென்னையில ஒரு இடத்துல ஒரு பங்களா உனக்குனால அப்படி அம்மாடியே எதை வேணாலும் விட்டலான்ற மாதிரி போயிருவாங்க. ஆனா 10 உலகம் அதோடைய ஆட்சி அதிகாரம் உனக்கு தான் சொல்லப்படுவது சொர்க்கத்திலேயே ஃபைனலான சுகமா. சுபஹானல்லாஹ். மீண்டும் மூசா நபி கேட்டாங்களா, என்னது, யா ரப்பி ஃபஅலாஹு மன்சிலத்தன், சொர்க்கத்திலேயே உயர் ரகமான சொர்க்கம் என்னன்னா சொல்ல முடியாதுப்பா. ஃபஉலாயிக அல்லதீன அர்த்தது, என்னென்ன நாடுறாங்க எல்லாமே அவங்களுக்கு, இவங்களுக்காக 10 உலக அளவுக்கு அருள் கூட. ஆனா சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்துல உள்ளவங்களுக்கு அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அனைத்தையும் நான் தருவேன், அவங்க கண்ணியத்தை நான் பாதுகாக்க பொறுப்பேற்றுக்கிறேன், அவங்க ஆசை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய ஆசை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவானாம். வலம் தஸ்மா உதுனுன் வலம் யக்துர் அலா கல்பி பஷர், எந்த விதமான மனமும் எண்ணாத அவங்க கேட்கறத கொடுத்துக்கிட்டே நான் இருப்பேன் என்று சொர்க்கவாசிகளை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். தாருஸ் சலாம் என்கிற சொர்க்கம் உண்டு, தாருல் மகாம் என்கிற ஒரு சொர்க்கம் உண்டு, மகாமுல் அமீன் என்கிற சொர்க்கம் உண்டு, மக்அது சித்க் என்கிற சொர்க்கம் உண்டு, ஜன்னத்துல் மஅவா என்கிற ஒரு சொர்க்கம் உண்டு, இன்னும் ஒரு சொர்க்கம் உண்டு, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். உலாயிக ஹுமுல் வாரிசூன், 23வது அத்தியாயத்தின் 10-11. அல்லதீன யர்சூனல் ஃபிர்தௌஸஹும் ஃபீஹா காலிதூன், யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு ஈமானோடையும் தக்வாவோடையும் வாழ்கிறார்களோ சுபஹானல்லாஹ், அவர்களை நாம் ஃபிர்தௌஸுக்கு வாரிசுதாரர்களாக நாம் ஆக்குவோம். அந்த ஃபிர்தௌஸிலே அவர்களை நாம் நுழையச் செய்து அவர்களை குதூகலப்படுத்துவோம் என்று அல்லாஹ்வுடைய கருணையை பார்த்தீர்களா? அல்லாஹ்வுடைய என்னுடைய எனக்காக வாழ்ந்து விட்டால் அந்த அடியானை என்ன வேணாலும் செய்வேன் அல்லாஹ் சொல்லி காட்டானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வையா நாம் மறக்கிறோம்?
அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நாம் நிராகரிக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நண்பர்களே. இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், மன் ஆமன பில்லாஹி வ பிரசூலிஹி அகாம ஸலாத வ சாம ரமலான வ கான ஹக்கன் அலல்லாஹி அன் யுத்ஹிலஹுல் ஜன்னா. அல்லாஹ் ரசூலை நம்பி தொழுகை நிலைநாட்டி நோன்பு வைத்து தர்மங்களையும் கொடுத்து வந்தால் அந்த அடியானை சொர்க்கத்துக்குள்ள நுழைவிப்பதை தன் மீதே அல்லாஹ் கடமையாக்கிக் கொள்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஃபகால யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃபலா நுபஷ்ஷிரு நாஸ், இதை மக்களுக்கு நான் சொல்லவா? பெருமானார் சொன்னார்கள், இல்லை. இன்ன ஃபில் ஜன்னதி மிஅத்து தரஜா. சொர்க்கம்னா சாதாரணமாப்பா உங்களுக்கு எல்லாம்? சொர்க்கங்கிறது 100 தரம், 100 ஃப்ளோர் இருக்கான் சொர்க்கத்துல. அஅத்தஹல்லாஹு லில் முஜாஹிதீன ஃபீ சபீலில்லாஹி. ஒவ்வொரு அந்த சொர்க்கத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில வாழ்றாங்க இல்லையா, அவங்களுக்காக அல்லாஹ் தயார்படுத்தி இருக்கிறான். மா பைன தரஜதைனி கமா பைன ஸமாஇ வல் அர்லி. ஒவ்வொரு ஃப்ளோருக்கு நடுவுல, அதாவது ரெண்டு உலகத்தை வைத்தாலும் இன்னும் இடம் காலியாவே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் செகண்ட் ஃப்ளோருக்கும் கேப் பார்த்தா ரெண்டு உலகத்தை வைக்கலாமா, இன்னும் இடம் காலியாவே இருக்கும்னா 100 ஃப்ளோர் எப்படி யோசிச்சு பாருங்க. இன்னும் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபைதா சஅல்தும், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொர்க்கத்தை கேட்டாலே ஃபஸ்அலுல் ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸை கேளுங்கள். ஃபஇன்னஹு அவ்சத்தில் ஜன்னா, சொர்க்கத்திலே நடுவிலே இருக்கக்கூடிய பிரம்மாண்ட சொர்க்கம் அதுதான். வஅலல் ஜன்னா, சொர்க்கத்திலே மிக உயர்ந்த சொர்க்கம். வ ஃபௌகுஹு அர்சுர் ரஹ்மான், அதற்கு மேல் தான் அல்லாஹ்வுடைய அர்ஷே இருக்கிறது. வ மின்ஹு தஃபஜ்ஜுருன் அன்ஹார் அல் ஜன்னதி, சொர்க்கத்தினுடைய ஆறுகள் எல்லாம் ஓட ஆரம்பிக்கும் அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல. அல்லாஹ்ட்ட கேக்குறியா, பிரம்மாண்டத்தை கேளுப்பா, அதுக்காக உன்னை அமைச்சுக்கப்பா என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. புகாருடைய 2790வது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு ஹதீஸ் புகாரில் அதே 3257 சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஃபில் ஜன்னதி சமானியத்து அப்வாப், சொர்க்கத்தில் 8 வாசல்கள் உண்டு. ஃபீஹா பாபு யுஸம்மா அவர் ரய்யான், அதுல ஒரு சொர்க்க வாசல் உண்டு, அது பேர் ரய்யான். லா யதுகுலுஹு இல்ல ஸாயிமூன், தொழுகையாளிகளை தவிர யாரும் அதுக்குள்ள அதாவது சாரி நோன்பு வைத்தவர்களை தவிர யாரும் அதற்குள்ள போக முடியாது. நம்ம எல்லாரும் ரய்யான் வாசல் வழியாக சொர்க்கம் போகிற பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தர வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய இந்த நோன்பின் மூலமாக இதோ இந்த பிரம்மாண்ட ரய்யான் வாசல் மூலமாக சொர்க்கம் செல்கிற தௌஃபீக்கையும் பெரும் பாக்கியத்தையும் இந்த சொர்க்கத்தினுடைய எல்லா இப்படிப்பட்ட சுகத்தையும் அனுபவிக்கிற தௌஃபீக் எங்கள் எல்லோருக்கும் தருவாயாக ரஹ்மானே. இன்னொரு ஹதீஸை கேளுங்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய காலடியிலே சஜிதாவிலே விழுந்து கேட்பார்கள், யா முஹம்மத் இர்ஃபா ராஸக. அல்லாஹ் சொல்வான், முஹம்மதே உங்க தலையை உயர்த்துங்க. என்ன சொல்வான் அல்லாஹ்? அதாவது உம்மத்தி யா ரப்பி, உம்மத்தி யா ரப்பி, என் சமுதாயம் யா அல்லாஹ் காப்பாத்தி சொர்க்கத்துக்கு எப்படியாவது அனுப்பி விட்டுறியா அல்லாஹ். ஃபயுகால் யா முஹம்மத் உதுகுல் மின் உம்மத்திக, முஹம்மதே உன் சமுதாயத்தோடு சொர்க்கத்தில் நீங்கள் நுழையுங்கள். லா ஹிசாப், உங்களுக்கு எல்லாம் கேள்வி கணக்கே கிடையாது, சொர்க்கத்துக்கு ஜாலியா போங்கப்பா. லா யமுன்னு மின் அப்வாபில் ஜன்னதி வஹும் ஷுரகாய் நாசி, அந்த நேரத்துல இணை வைத்தவர்கள் பாவிகள் அநியாயக்காரர்கள் சொர்க்கத்தின் வாசலுக்கு கூட அவர்களால் எட்டி போக முடியாதாம். சும்ம கால வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என் உயிர் யார் கைவசத்தில் உள்ளதோ அந்த அல்லாஹ்வை சத்தியமிட்டு சொல்கிறேன், இன்னமா பைன மிஸ்ராஐனி மின் மசாரிஇல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய ஒரு கதவின் முனைக்கும் இன்னொரு கதவின் முனைக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் தெரியுமா? பைன மக்கத்த வஹிம்யர் அவு கமா பைன மக்கத்த வ புஸ்ரா, மக்காவுக்கும் புஸ்ராவுக்கும் அல்லது மக்காவுக்கும் ஹிம்யர் ஊருக்கும் ஒரு 1000 1500 கிலோமீட்டர் தாண்டி உள்ள ரெண்டு ஊரு எவ்வளவு டிஸ்டன்ஸ் போவோம், அந்த அளவுக்கு ஒரு கதவு மட்டுமே இருக்கும் என்றால் சுபஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. இந்த ஹதீஸ புகாரியுடைய 4712, 3340 அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸையும் கேளுங்கள். இந்த ஹதீஸ் எல்லாம் கேட்டு கேட்டு நம்முடைய நன்மையை அதிகப்படுத்தணுங்க. எப்படியாவது சொர்க்கத்துக்குள்ள போயிடணும்ப்பா, இதுதான் என் லட்சியம் அப்படிங்கிற உணர்வு இருக்குது. ஆனா செயல்படுறது இல்லையே. நரக நெருப்புக்கு போயிடக்கூடாது, இதுதான் எனக்கு வேணும் என்று தத்தளிக்கக்கூடிய துடிதுடிக்கக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் நாம் இருப்போம். மன் அன்ஃபக ஜௌஜைனி ஃபீ சபீலில்லாஹி நூதிய மின் அப்வாபில் ஜன்னதி யா அப்துல்லாஹி ஹாதா கைருன் ஃபமன் கான மின் அஹ்லி ஸலா. அல்லாஹ்வுடைய பாதையிலே அதாவது இரு ஜோடிகள், இரு ஜோடி பொருளை ஏதாவது ஒரு பொருளை தர்மம் செய்து விட்டால் அந்த தர்ம வாசல் மூலமாக அழைக்கப்படுவாராம். தொழுகையாளிகளுக்கு தனி வாசல்கள் உண்டு, தொழுகை வாசல் வழியா வாங்கப்பா. ஜிஹாது செய்தவர்களுக்கு ஜிஹாத் என்கிற தனி வாசல் வழியா சொர்க்கத்துக்கு வருவாங்க. நோன்பாளிகள் ரையான் வாசல் வழியாக வருவாங்க. தர்மம் செய்தவர்கள் எல்லா வாசல் வழியாக வருவாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களாம், யா அதாவது யா அபி அந்த பி அபி அன்த வ உம்மி யா ரசூலல்லாஹ், என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அல்லாஹ்வுடைய தூதரே. மா அலா பைன மா அலா மன் துஇய மின் தில்கல் அப்வாபி மின் லரூரியா, இந்த எல்லா வாசல் வழியாகவும் செல்கிற அளவுக்கு ஒருத்தருக்கு அந்தஸ்து அல்லாஹ் தருவானா? ஒருத்தர் தொழுகையாளி வாசல் மட்டும் தான் போவாரு. டோட்டல் எல்லா வாசல் வழியாகவும் ஒருத்தர் போறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? ஃபஹல் யுது அஹதுன் மின் தில்கல் அப்வாபி குல்லஹா, எல்லாத்துலயும் போக முடியுமா? கால நஅம், முடியும். அல்லாஹுக்காக தொழுகையாளியில பெர்ஃபெக்டா, தொழுகையில பெர்ஃபெக்ட், தான தர்மத்துல பெர்ஃபெக்டா இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பாதையில உதவி செய்யறதுல ரொம்ப ஆர்வத்தை காட்டுறது, நோன்பு அதுல பக்காவா இருக்கிறது, எல்லாத்துலயும் இப்படி இருந்தோம்னா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து, அர்ஜு அன் தகூன மின்ஹும், நீ எல்லா வாசல் வழியாவும் நீங்க போறதுக்கு நான் ஆதரவு வைக்கிறேன், ஆசைப்படுறேன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரியான சொர்க்கத்துக்கு வாசல்கள் உண்டுங்கிற செய்திகளை நீங்க பார்க்கலாம் ஹதீஸ்கள்ல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரியுடைய 1897வது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். இப்படி சொர்க்கத்துல பல படித்தரங்கள் உண்டு. அதுடைய வாசனைகள், அதுடைய பானங்கள், அதுடைய பழங்கள். சுபஹானல்லாஹ். 39வது அத்தியாயம் 73வது வசனம், வஸீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னா ஜுமரா, கூட்டம் கூட்டமாக ரஹ்மானுடைய அருளோடு சொர்க்கவாசிகள் போவார்களாம். இதா ஜாஉஹா ஃபுதிஹத் அப்வாபுஹா வகாலஹும் ஹஸனத்துஹா சலாம், வாசல் நுழையும் போதே அல்லாஹ்வுடைய அருள் உங்கள் மீது உண்டாகட்டும் வாங்க என்று சொல்லப்படுமாம். அது மட்டுமல்ல, அந்த வாசல் வழியாக ஒரு சொர்க்கவாசி வரும்போது வானவர் திறந்து விடும்போது சொல்லுவாராம், உங்களுக்கு மட்டுமே திறந்து விட பிரத்யோகமாக என்னை அல்லாஹ் தீர்மானிச்சிருக்கிறான், உங்களுக்கு பணிவிடை செய்யத்தான் இனி நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு சொர்க்கவாசியை பார்த்து அந்த வானவர் சொல்லுவாராம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்க முஸ்லிமுடைய 333வது ஹதீஸாக இதை பார்க்கலாம். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க புகாரினுடைய 349வது ஹதீஸ், சும்ம உதுகிலத்தில் ஜன்னா, நான் சொர்க்கத்துக்குள்ளே சென்றேன். ஃபஇதன் ஃபீஹா ஹபாஇல் லுஅ்லு, அங்க என்னங்க அந்த சொர்க்கத்தின் கயிறுகள் எல்லாம் அதாவது முத்துக்களாக இருந்தது. இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா வைதா துராபுஹா மிஸ்குன், சொர்க்கத்தின் மண் என்ன தெரியுமா? கஸ்தூரி வாடை. சொர்க்கத்தின் கற்கள் என்ன தெரியுமா? முத்தாலான மாளிகை. சொர்க்கத்திலே கண்ணாடியிலே கட்டப்பட்ட மாளிகை இருக்குது, முத்துக்களால் கட்டப்பட்ட மாளிகை இருக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா இவங்கெல்லாம் அதுக்கு அந்த முத்தாலான மாளிகைக்கு சொந்தக்காரங்களாக இருந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, சொர்க்கத்து அரண்மனைகளை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். அந்த அரண்மனைகள் எல்லாம் பிரம்மாண்டமா அடுக்கடுக்காக இருக்கும், முத்துக்களாலே கட்டப்பட்டு இருக்கும். அதாவது பஷ்ர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இப்படிப்பட்ட முத்து மாளிகையை கொடுத்து அவங்க சொல்லி அவங்க சுபச்செய்தி சொல்லி இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் சொல்லி இருக்கிறாங்கன்றதெல்லாம் ஹதீஸ்களை நீங்க பார்க்கலாம். சொர்க்கத்துல வசந்த காற்று வீசுமாம். அந்த காற்றினால் எப்படியா ஒவ்வொருத்தருடைய முகங்களும் அழகாகி கொண்டே இருக்குமாம். ஹூரில் ஈன் என்கிற அந்த பெண்கள் முத்துக்களால் லம் யத்மிசுஹுன இன்சுன் கபலஹும் வலா ஜான், எந்த ஆணும் எந்த ஜின்களும் தொட்டு விடாத அழகான பெண்கள், முத்துக்களால் பதுக்கி வைக்கப்பட்ட பெண்கள். ஆண்களுக்கும் அப்படி அல்லாஹ் கொடுப்பான். இப்படிப்பட்ட ஹூரின் பெண்கள் அங்க பஜார் இருக்குமா, அங்க போய் என்ன பண்றது? அந்த பஜார்களை கடை வீதிக்கு போயிட்டு வரும்போது போகும்போது இருந்த அழகை விட இவர் இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா அழகாக மாறிடுவாராம். அந்த அளவுக்கு தங்களுக்குள்ள குரோதங்கள் இருக்காது. சொர்க்கத்து மரம், சொர்க்கத்தின் நிழலை குறித்து சொல்லப்படும் போது அந்த நிழலை 100 ஆண்டுகள் டிராவல் பண்ணி போனாலும் சொர்க்கத்தின் ஒரு இலையின் நிழலை கடந்து விட முடியாது. சொர்க்கத்து உணவுகள் சுபஹானல்லாஹ், பஷ்ஷிரில்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத் அன்னலஹும் ஜன்னாத். அல்லாஹ் சொல்லும் போதெல்லாம் 2:25 உங்களுக்கு சொர்க்கம்னா ஒண்ணு கிடையாதுப்பா, ஜன்னாத், பல பல சொர்க்கத்தை அல்லாஹ் தருவதாக இதோ நமக்கு வாக்குறுதி அளிக்கிறானே. அப்படிப்பட்ட சொர்க்கத்தை நாம் ருசிக்க வேண்டாமா? சொர்க்கத்தின் முதல் உணவு எதுன்னு கேட்கப்படும் போது மீனினுடைய ஈரல் அதுல உள்ள ஒரு பகுதி என்று சொல்லப்பட்டுச்சு. இன்னும் என்ன ஆசைப்படுறாங்களோ எல்லாமே அவங்க சுத்தி சிறுவர்கள் சுற்றி கொண்டே இருப்பார்கள். இன்பமான வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த விதமான சிரமம் அந்த சொர்க்கத்திலே இருக்காது. இப்படிப்பட்ட இந்த ஆடம்பரமா இன்னும் நிறைய சொர்க்கத்தை பத்தி இருக்குது. இருந்தாலும் ஒரு ஹிண்ட்டுக்காக, ஒரு முன்னுரைக்காக இந்த சொர்க்கம்னா என்னன்ற சொல்றதுக்காகத்தான் முக்கியமான சில சம்பவங்களும் நம்ம சொன்னோம். அது மட்டுமல்ல, சொர்க்கத்தின் பாத்திரங்கள், சொர்க்கத்தினுடைய ஆடைகள், சொர்க்கத்தில் மினுமினுக்கக்கூடிய முத்தாலான ஆடைகள் எல்லாமே எல்லாமே தங்கம், கோல்டு தான். அங்கெல்லாம் போய் உங்களுக்கு பித்தளை, சில்வர் இதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. எல்லாமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், அதாவது நீ கற்பனையே பண்ண முடியாதுப்பா அப்படின்ட்டான் அல்லாஹ். அது ஒன்னே போதும். சொர்க்கத்தினுடைய அடிமட்ட அதாவது சுகத்தை அனுபவிக்கக்கூடியவரே 10 பூமியை ஆட்சியை பெற்றா எப்படி இருக்குமா, 10 பூமி உனக்கு தான் எப்படி இருக்குமா, அந்த அளவுனா என் அடியான் எதை ஆசைப்பட்டாலும் அதை நான் அப்படியே தருவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிற சொர்க்கம் தான் இந்த சொர்க்கம். பஷ்ஷிரில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டு வாழ்ந்தவர்கள் நீங்க சுபச்செய்தி சொல்லிவிடுங்கள். லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம், எந்த துக்கம் வேண்டாம், அவர்கள் நிரந்தரமாக அந்த சொர்க்கத்தில் இருப்பார்கள். ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இறுதியாக இதோ இந்த ஒரு செய்தி, சொர்க்கவாசிகளுக்குள் அல்லாஹ் வருவான். என் சொர்க்கவாசிகளே, என் அன்பிற்காக வாழ்ந்தவர்களே, எல்லா ஹைரும் உங்களுக்கு கிடைத்து விட்டதா? நல்ல வீடு, நல்ல மனைவி, நல்ல உணவு, நல்ல நிம்மதியான வாழ்க்கை போய்கிட்டு இருக்கா? யா ரப்பே, யா ரப்பி, அல்ஹம்துலில்லாஹ், எல்லாமே சிறப்பாக இருக்கு யா அல்லாஹ், ஒன்னும் தேவையில்லை யா அல்லாஹ். இல்லை அடியானே, நீ கேள், நீ கேட்க கேட்க நான் தர ஆசைப்படுகிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவானாம். என் அடியானே, சொர்க்கத்துக்காக வாழ்ந்தவனே, உனக்கு பல கஷ்டங்கள் ஏற்பட்ட நேரத்திலே கூட ஈமானிலே பிடிப்போடு வாழ்ந்து எல்லா ஷைத்தானிய காரியங்களும் தூர இருந்து வாழ்ந்தாயே, அதனால் நீ கேள், நான் தருவேன் என்று அல்லாஹ் சொல்லுவானாம். அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவார்களாம், முக மலர்ச்சியான குதூகலத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கவாசிகள், உன்னுடைய உருவத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் ரப்பே. இவ்வளவுதானா, நீ கேட்டால் நான் செய்வேன் அடியான் என்று அல்லாஹ் தன் திரையை அகற்றி தன்னை அல்லாஹ் காண்பித்து கொடுப்பான். மீண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை காட்டிலும் சிறப்பானதை நான் உங்களுக்கு செய்ய போகிறேன். சொர்க்கவாசிகளை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், யா அல்லாஹ், உன்னை பார்ப்பதை காட்டிலும் எங்களுக்கு எந்த அதை விட பெஸ்ட் ஆசை எதுவுமே இல்லையா அல்லாஹ்? இல்லை. சொர்க்கவாசிகளை இன்பத்தினுடைய அனைத்தையும் நீங்கள் பெற்றுவிட்டீர்கள், ஆனால் நீங்கள் அடையாத ஒன்றை நான் உங்களுக்கு செய்ய போகிறேன். ஆச்சரியப்பட்டு போவார்கள் சொர்க்கவாசிகள். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட ஆச்சரியப்படக்கூடிய அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய எங்கள் எல்லோரையும் நீ ஆக்க வேண்டும் ரஹ்மானே. அல்லாஹ் சொல்லுவானாம், என் அடியார்களே, இனிமேல் பல அஸ்கத்து அலைக்கும் அபதா, உங்கள் மீது நான் கோபமே படமாட்டேன். சுபஹானல்லாஹ், என்னுடைய அருள் என்னுடைய அன்பு மட்டும்தான் உங்களோடு என்றைக்குமே இருக்கு. என் கோபங்கிற பேச்சுக்கே உங்களை யாருக்கும் இடம் கிடையாது. நிம்மதியா வாழுங்க, என்ஜாய் பண்ணுங்க போங்கப்பா. நிம்மதியான என்ன வேணுமோ, குடிபானங்களாக இருந்தாலும் மதுக்களாக இருந்தாலும் மயக்கம் வாந்தி வராத செழிப்பான மதுபானங்கள் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்க, நிம்மதியா என்னுடைய அருளை பெற்று வாழுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி அனுப்புவானே. அந்த ஒவ்வொரு வார்த்தை நம்முடைய முகத்தை பார்த்து சொல்ல வேண்டாமா இல்லையா? அதற்காகத்தான் நண்பர்களே, இந்த மறுமையை நோக்கி என்கிற ஒரு தொடரில் மரணத்தை குறித்து, மன்னரை குறித்து, கியாமத் நாளுடைய அடையாளங்களை குறித்து, அல்லாஹுடைய தண்டனைகளை குறித்து இதோ சொர்க்கம் வரையிலும் அல்ஹம்துலில்லாஹ் பார்த்திருக்கிறோம். அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் இது ரமலான் முழுக்க 30 நாள் பேச வேண்டிய ஒரு தொடர் உள்ள விஷயம்தான். இருந்தாலும் ஒரு எச்சரிக்கைக்காக, எனக்கும் உங்களுக்கும் ஒரு பயம் வருவதற்காக இந்த செய்திகளை எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ஷேர் பண்ணிக்கிட்டோம். சொர்க்கத்து சுகமான வாழ்க்கையை அடைவது மட்டும்தான் நம்முடைய லட்சியம். அல்லாஹ் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஈமானோடு வாழ்ந்து மரணித்த நம் எல்லோரையும் அந்த அந்தஸ்தை அல்லாஹ் தந்து நம்முடைய முகத்தை பார்த்து நீ என்னுடைய அடியான், உண்மையில கோபப்பட மாட்டேன், நம்ம ஒவ்வொருத்தையும் பார்த்து அல்லாஹ் சொல்றதுக்கான தகுதியை நாம் இன்ஷா அல்லாஹ் வளர்த்திக் கொள்வேன். எல்லா பாவத்தையும் விட்டு ஒழிச்சிருவேன். இந்த உலக வாழ்க்கை தான் களம். அல்லாஹ் மரணத்தை ஏற்படுத்தும் போது அந்த மரணத்துக்கு தகுதியா நான் இருப்பேன் இன்ஷா அல்லாஹ்ங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்திக் கொள்வோம். எனவே இன்றோடு அந்த மறுமையை நோக்கி என்கிற தொடர் முடிகிறது. இந்த 10 நாள் பேசுற இந்த தொடர்ல ஏதாவது வாய் தவறி தப்பான வார்த்தைகள் வந்திருந்தால், தெரியாம யார் மனசை புண்படுத்தி பேசியிருந்தால் அல்லாஹுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். இறை அச்சத்தோடு இந்த செய்திகளை கேட்டு நமக்கு மத்தியில முழுமையான தக்குவாவை வளர்த்தி கொள்ள வேண்டும். அதற்கான முழுமையான இபாதத்தையும் முழுமையான ஒரு இஸ்லாமிய உணர்வையும், நரகம் போய்விடக்கூடாது, சொர்க்கம்தான் என் நோக்கம் என்கிற பெரிய ஒரு தகுதி நம்ம ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தந்தருள வேண்டும். யா அல்லாஹ், எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் தந்து மரணம் நெருங்கும் போது அந்த மௌத்துக்கு தகுதியான மக்களாக நாங்கள் இருந்து யா ரப்பே எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கடைசி வார்த்தையும் லா இலாஹா இல்லல்லாஹ் என்கிற வார்த்தையை அல்லாஹ்வை நீ எங்களை மொழிய வைத்து கபருடைய வேதனை கொஞ்சம் கூட இல்லாமல் விசாலமான கபருடைய வாழ்க்கை எங்களுக்கு தந்து இலகுவாக பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் நீ தந்து ரஹ்மானே, அந்த கபரில எல்லா விதமான வெற்றிகளும் பெற்று மறுமையில் நாங்கள் எழுப்பப்படும் போது நபிமார்களோடு ஷஹீதுகளோடு சித்திகளோடு எழுப்பப்படுகிற தௌஃபீக்கையும் இலகுவான விசாரணை விசாரித்து நரக நெருப்பினுடைய கொடூரம் அந்த பக்கம் கூட போய்விடாமல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அந்த உயர்ந்த சொர்க்கத்தில் உன்னை பார்த்து உன்னுடைய அந்த சிரித்த முகத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய பெரும் தௌஃபீக்கை கொண்ட மக்களாக எங்கள் எல்லோரும் யா ரஹ்மானே எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் ஒவ்வொருத்தருடைய குடும்ப அங்கத்தினரும் நீ ஆக்கி அருள் புரிய வேண்டும் ரஹ்மானே. அந்த தகுதியை நாங்கள் ஒவ்வொருவரும் உனக்காக சமர்ப்பிக்கக்கூடிய மக்களாக இந்த ரமலானை எங்களை பக்குவப்படுத்திய மக்களாக நீ ஆக்கி அருள் புரிய வேண்டும் யா அல்லாஹ். இந்த ரமலான் நாங்கள் செய்த எல்லா நன்மைகளையும் லைலத்துல் கத்ருடைய அது முக்கியமான பாக்கியமான இரவுடைய பொக்கிஷங்களையும் அடைகின்ற தௌஃபீக்கையும் தந்து பெருநாளுடைய அந்த கண்ணியத்தை புரிந்து எல்லா மக்களும் குதூகலமாக சந்தோஷமாக கொண்டாடுகிற தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. இந்த ரமலானுடைய இந்த 29 நாளுடைய தொடர் நிகழ்ச்சியில எல்லா விஷயங்களையும் அல்லாஹுக்காக இஹ்லாஸோடு முழுமையான முறையில கேட்டு பயன்பெற்ற எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்பல் அருள் புரிவானாக. எனக்காகவும் துவா செய்து கொள்ளுங்கள். எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவான். எது எல்லா வகையான உதவிகளும் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து இது போல பல ரமலானில உரை நிகழ்த்துற தௌஃபீக் அல்லாஹ் தந்து மார்க்க பணிகளுக்காக நம்முடைய ஒத்துழைப்பை ஒவ்வொரு நேரத்திலும் கொடுத்து ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கிற பெரும் பாக்கியத்தை தௌஃபீக்கை நம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الذين هم عن صلاتهم ساهون. الذين هم يراءون ويمنعون الماعون.